மக்களின் முதல்வர் ஓபிஎஸ், மக்களின் முதல்வர் ஓபிஎஸ், மக்களின் முதல்வர் ஓபிஎஸ்.
நல்லபடியாக சென்று கொண்டிருக்கின்ற அரசை கெடுப்பதற்காக ஒரு சில சுயநல ஆசாமிகள் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற அமைச்சரவையில் உள்ள அமைச்சர்களே அவர்கள் துரோகம் செய்யும் விதமாக செயல்படுவதைக் கண்டு இந்த தமிழக மக்கள் அனைவருமே வெறுத்து போய் உள்ளார்கள்.
அம்மா இல்லாத இந்த 40 நாட்கள் அவர் ஆட்சி சூப்பர் ஆட்சி. தமிழகத்தின் பொன்னான நாட்கள் இது. இதை தொடர வேண்டும். மாஃபியாலாம் நாட்டை ஆளக்கூடாது.
அம்மா அவர்களுக்கு நேரடி வாரிசாக அண்ணன் ஓபிஎஸ் தான் இருக்கிறார் என்பதை யாராலும் மறுக்க முடியாது.
விருந்துக்கு வாழை இலை, விசேஷத்திற்கு பச்சை இலை, மருந்துக்கு துளசி இலை, மானங்காக்க ரத்த இலை, எங்க தமிழ்நாட்டை காக்கிறதுக்கு மறுபடியும் முதல்வர் ஆகணும்.
சார், எப்ப வந்து ஓபிஎஸ் அண்ணா வந்து வாயை திறந்துட்டாரோ அதோட நாட்டின் தமிழ்நாடு தலையெழுத்து வந்து மாறி போச்சு. அவர் தான் நிரந்தர முதல்வர்.
அவரோட இடத்தை பிடுங்கிட்டு அவர் வந்து கெஞ்சரா மாதிரி வைக்க கூடாது. அவர் கொடுக்கணும் அவங்களுக்கு இடம்.
இவருக்கு கொடுக்கக்கூடிய இந்த பிரஷர் வந்து அவரை என்ன செய்யறதுன்ற ஒரு கருத்து தெரியாத அளவுக்கு அவர் வந்து இப்பொழுது இந்த முடிவை எடுத்திருக்காரு. தொடர்ந்து இவரே முதலமைச்சரா தொடரணும் அப்படின்னு தான் நாங்களும் நினைக்கிறோம்.